வணக்கம் Tamilvoice viewers. இந்த வீடியோல இயற்கையான முறையில நம்முடைய சரும நிறத்தை நம்ம எப்படி அதிகரிச்சுக்கலாம் அப்படின்னு பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். நம்ம பொதுவா வந்து சரும நிறத்தை அதிகரிச்சுக்க ஆஹ் பார்லருக்கு போவோம், இல்லைன்னா வந்து கடைகளில் விற்கக்கூடிய கிரீம்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து அப்ளை பண்ணுவோம். இந்த மாதிரிலாம் செய்யும்போது நம்ம வந்து கண் கூட பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், முகத்துல வந்து அதிகப்படியான பருக்கள், கரும்புள்ளிகள், நிறைய ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து வரதான் செய்யுது. இந்த மாதிரி எந்தவித சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாம நம்ம வந்து இயற்கையான பொருட்களை வந்து பயன்படுத்தும் போது அந்த அளவுக்கு நம்முடைய சருமத்துக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. அதே நேரத்துல ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டையும் வந்து கொடுக்கும் அப்படின்னு சந்தேகமே இல்லை. சில காய்கறிகள், பழங்களை பயன்படுத்தி ஃபேஷியல் மாஸ்க் நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு பத்தி தான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். இதுல முதலாவதா வந்து வாழைப்பழ ஃபேஷியல் மாஸ்க் பத்தி பார்ப்போம். இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அரை வாழைப்பழம், தயிர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், முட்டையுடைய வெள்ளைக்கரு வந்து ஒண்ணு. இந்த வாழைப்பழத்தை வந்து நல்லா மசிச்சுக்கோங்க. ஒரு பவுல்ல வந்து இந்த மசிச்ச வாழைப்பழம், தயிர், அது மட்டும் இல்லாத இந்த முட்டையுடைய வெள்ளைக்கரு, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஃபேஸ்ல வந்து அப்ளை பண்ணணும். ஒரு முக்கால் மணி நேரம் நல்லா ஃபேஸ்ல அப்படியே வந்து ஊறட்டும். அதுக்கப்புறமா வந்து குளிர்ந்த நீரால வாஷ் பண்ணிடலாம். இந்த மாதிரி தொடர்ந்து செய்யும்போது நம்முடைய சரும நிறத்துல நல்ல ஒரு மாற்றத்தை வந்து நம்ம கட்டாயமா பார்க்க முடியும். இன்னொரு ஒரு ஃபேஷியல் மாஸ்க் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாலை பயன்படுத்தி நம்ம எப்படி ஃபேஷியல் மாஸ்க் செய்யலாம் அப்படின்னு பத்தி பார்ப்போம். இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் வந்து பால், தேன், இந்த ரெண்டு ஐட்டம்ஸ் மட்டும்தான். இந்த தேன்ல வந்து விட்டமின் இ கண்டென்ட் இருக்கிறதுனால நம்முடைய சரும செல்கள் நல்லா ஆரோக்கியமா இருக்கும். நல்ல ஒரு பளபளப்பை வந்து நம்முடைய சருமத்துக்கு வந்து கொடுக்கும். இது வந்து ஒரு நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். இந்த பாலையும் தேனையும் நம்மளுடைய ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு ஒரு முக்கால் மணி நேரம் நல்லா ஊறணும். இதுக்கப்புறமா வந்து குளிர்ந்த நீரெல்லாம் வாஷ் பண்ணிடலாம். இந்த மாதிரி தொடர்ந்து செய்யும்போது கட்டாயமா வந்து ஃபேஸ்ல நல்ல ஒரு அந்த ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து நம்ம பார்க்க முடியும். கண் கூட அந்த ரிசல்ட் வந்து நம்ம கட்டாயமா வந்து பார்க்க முடியும். அடுத்ததா பாதாம். பாதாமுடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பத்தி நம்ம நிறையவே பார்த்துட்டோம் முந்தைய வீடியோஸ்ல. இந்த பாதாம் வந்து சருமத்துக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கும் அப்படின்ற சந்தேகமே இல்லை. முகத்துக்கு வந்து நல்ல ஒரு பளபளப்பை கொடுக்கும், நல்ல ஒரு ஆரோக்கியத்தை வந்து இது கொடுக்கும். இந்த பாதாமை பயன்படுத்தி நம்ம எப்படி ஃபேஷியல் மாஸ்க் செய்யலாம் அப்படின்னு பத்தி பார்ப்போம். இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் வந்து பாதாம், அது மட்டும் இல்லாத பால். பாதாம் வந்து ஒரு நாலு பாதாம் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஆஹ் முன்னாடி நாளே வந்து ராத்திரி படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தண்ணீர்ல போட்டு நல்லா ஊற வச்சிருங்க. அடுத்த நாள் காலையில இந்த பாதாம் அதோட வந்து கொஞ்சமா பால் சேர்த்து மிக்சியில நல்லா வந்து அரைச்சுக்கணும். இந்த பேஸ்ட்டை வந்து ஃபேஸ்ல அப்ளை பண்ணணும். ஒரு ஒன் ஹவர் நல்லா அப்படியே ஊறணும். அதுக்கப்புறமா குளிர்ந்த நீரால வாஷ் பண்ணிடலாம். இந்த மாதிரி செய்யும்போது நம்முடைய சருமம் நல்லா அதிகரிக்கும். அது மட்டும் இல்ல, ஆஹ் நம்ம முகத்துல இருக்கக்கூடிய வறட்சி, ரொம்ப ட்ரை ஸ்கின்னா இருக்கவங்களுக்கு கூட வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்க முடியும். ட்ரை ஸ்கின் இதுக்கு வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம்னால சஃபர் பண்றவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்கக்கூடியது இந்த ஃபேஷியல் மாஸ்க்.
அடுத்ததா வந்து வெள்ளரிக்காய் பயன்படுத்தி நம்ம எப்படி ஃபேஷியல் மாஸ்க் செய்யலாம் அப்படின்றத பத்தி பார்ப்போம். இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் வந்து வெள்ளரிக்காய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், அதாவது வெள்ளரிக்காய் சாறு ரெண்டு டேபிள் ஸ்பூன், தர்பூசணி சாறு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், தயிர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், மில்க் பவுடர் அதாவது பால் பவுடர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் வந்து ஒரு பவுல்ல போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு நம்முடைய ஃபேஸ்ல அப்ளை பண்ணிக்கணும். இது வந்து ராத்திரி படுக்கிறதுக்கு முன்னாடி ஃபேஸ்ல அப்ளை பண்ணிக்கணும். நாள் ஃபுல்லா அப்படியே ஊறினதுக்கு அப்புறமா காலையில் எழுந்ததுக்கு அப்புறமா குளிர்ந்த நீரால இதை வந்து வாஷ் பண்ணிடலாம். நம்முடைய ஃபேஸ் வந்து சுத்தம் பண்ணிடலாம். இந்த மாதிரி தொடர்ந்து செய்யும்போது நம்முடைய முகத்துல இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள் நீங்கும், முகத்துல இருக்கக்கூடிய கருமை வந்து நீங்கும், சருமம் நல்லா ஒரு பளபளப்பை வந்து கட்டாயமா வந்து பார்க்க முடியும். முகத்துல இருக்கக்கூடிய அழுக்கு, டீப் ஸ்கின்ல இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் கூட வந்து இது நீக்கும். கட்டாயமா நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்கக்கூடியது. இந்த ஹோம் ரெமெடிஸ்லயே இது வந்து ஒரு பெஸ்ட் ஹோம் ரெமெடி அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ட்ரை பண்ணி பாருங்க, கட்டாயமா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.